ஒரு மலைகளால் சூழப்பட்ட அழகான பள்ளத்தாக்கில் பெதானியா என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் நடுவில் நூற்றாண்டுகள் பழமையான ஒரு பெரிய மரம் இருந்தது. அதன் கிளைகள் வானத்தை தொடும் அளவு விரிந்திருந்தன. அதன் இலைகள் எப்போதும் பசுமையாக இருந்தன. கோடை காலத்தில் அது நிழல் கொடுத்தது. மழைக்காலத்தில் பாதுகாப்பு கொடுத்தது. பறவைகளுக்கு வீடு கொடுத்தது. பயணிகளுக்கு ஓய்விடம் கொடுத்தது. கிராம மக்கள் அந்த மரத்தை ஜீவ மரம் என்று அழைத்தார்கள். ஆனால் அந்த கிராமத்தில் ரூபேன் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் நகரத்தில் வளர்ந்தவன். இயற்கையையும் தேவனையும் பெரிதாக மதிக்காதவன். அவன் அடிக்கடி சொல்வான், இந்த மரம் இந்த இடத்தை வீணாக்குகிறது. இதை வெட்டிவிட்டால் நல்ல வீடு கட்டலாம். மூத்தவர்கள் அவனை எச்சரித்தார்கள். ரூபேன், இந்த மரம் வெறும் மரமல்ல, இது தேவனுடைய ஆசீர்வாதத்தின் அடையாளம். அவன் சிரித்தான். ஒரு நாள் கடுமையான வறட்சி வந்தது. கிணறுகள் உலர்ந்தன, ஆறுகள் வற்றின, வயல்கள் பாழானது. மக்கள் தண்ணீருக்காக அலைந்தார்கள். அந்த நேரத்தில் மட்டும் அந்த ஜீவ மரம் கீழ் ஈரம் இருந்தது. அதன் வேர்களிலிருந்து சிறிய ஊற்று நீர் போல வெளிவந்தது. மக்கள் அங்கே வந்து தண்ணீர் எடுத்தார்கள். குழந்தைகள் உயிர் தப்பினார்கள். முதியவர்கள் ஓய்வெடுத்தார்கள். ரூபேன் இதை பார்த்தும் புரியவில்லை. ஒரு இரவு அவன் கனவில் ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளியில் இயேசு நின்றார். அவர் மென்மையாக சொன்னார், ரூபேன், இந்த மரம் போலவே நான் உன் வாழ்க்கையில் நிற்கிறேன். நீ என்னை வெட்ட முயல்கிறாய், ஆனால் நான் உன்னை காக்கிறேன். ரூபேன் பயந்து விழித்தான். அடுத்த நாள் அவன் அந்த மரத்துக்கு அருகே சென்றான். முதன்முறையாக அந்த மரத்தை கவனித்தான். அதன் பட்டையில் குழந்தைகள் எழுதிய ஜெபங்கள் இருந்தன. அதன் கீழ் விதவைகள் அழுது ஜெபித்த இடம் இருந்தது. அதன் கிளைகளில் பறவைகள் பாடின. அவன் மனம் உடைந்தது. அவன் அந்த மரத்தை வெட்டும் எண்ணத்தை விட்டுவிட்டு அதை பாதுகாக்க ஆரம்பித்தான். சுற்றி வேலி போட்டான், தண்ணீர் ஊற்றினான். குழந்தைகளுக்கு அந்த மரத்தின் கதையை சொல்ல ஆரம்பித்தான். காலம் சென்றது. வறட்சி முடிந்தது. கிராமம் மீண்டும் பசுமையடைந்தது. ஆனால் மக்கள் மறக்கவில்லை, அந்த கடின காலத்தில் தேவன் அந்த மரம் வழியாக அவர்களை காப்பாற்றினார் என்பதை. ரூபேன் இப்போது கிராமத்தின் தலைவனாக மாறினான். அவன் எப்போதும் சொல்வான், நாம் தேவனோடு இணைந்திருந்தால் நம் வாழ்க்கை ஒரு மரம் போல இருக்கும். பலனை தரும், நிழல் தரும், பிறருக்கு ஜீவன் தரும். சங்கீதம் 1:3. அவன் தண்ணீர் ஓடைகள் அருகே நடப்பட்ட மரம் போல இருப்பான். அவன் காலத்தில் கனியை தருவான். அவன் இலை வாடாது. முடிவு செய்தி: நாம் தேவனோடு நடக்கும்போது நம் வாழ்க்கை பிறருக்கு ஆசீர்வாதமாகும். நாம் நிழலாக இருப்போம், சுமையாக அல்ல. நாம் மரமாக இருப்போம், வெட்டுபவர்கள் அல்ல.